ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புறாக்களுக்கு கிளைமேட் சேஞ்சினால பார்த்தீங்கன்னா அதிக நோய் வரும். என்னோடய பீஜனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய், கிட்டத்தட்ட ஒரு 10-20 பீஜனுக்கு மேலே நான் வந்து இழந்துட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா நான் ஃபுட்டில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். அதில் மெயின் எனக்கு கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே புறாக்களுக்கு கொடுத்துருவேன். இதனால நான் டெய்லியும் அதை கொடுத்துட்டு வரதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஒரு 3 மந்த்து 4 மந்த்தாகவே எந்த ஒரு நோய் வரதில்லை. என்னோடய புறாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு புறா கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ எந்த ஒரு நோயுமே இல்லாத அளவுக்கு வச்சுருக்கேன். அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தான். நான் வந்து டெய்லியுமே என்னோடய பீஜனுக்கு ஃபுட்டு போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இதை தான் போடுவேன். இதை போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நான் ஃபுட்டு போடவே ஆரம்பிப்பேன். என்னோடய pigeon பார்த்தா உங்களுக்கு தெரியல எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி டெய்லியுமே உங்களோட பீஜனுக்கும் இந்த மாதிரி ஃபுட்டு போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி கீரையை எடுத்து நீங்கள் போட்டுருங்க. அது ஃபுல்லாக ஓரளவுக்கு ஃபுல்லாக சாப்பிடாது, ஒரு பாதி சாப்பிடும். நீங்கள் ஒவ்வொரு புறாவும் ஒரு இலை சாப்பிட்டாவே அதுக்கு சத்து தான் அது. அது மாதிரி பண்ணிட்டு ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு தெரியும். நான் வந்து ஒரு 4 மந்த்தாகவே இது மாதிரி நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். இதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய பீஜனுக்கு எந்த ஒரு நோயுமே வரதில்லை. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஏகப்பட்ட pigeon கிட்டத்தட்ட 20 pigeon பக்கம் இழந்திருக்கேன். என்னென்னமோ டேப்லெட்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒன்று கூட அதாவது சரியும் ஆகாது, சாகவும் சாகாது. அந்த மாதிரி ஒரு இதுலலாம் இருக்குது. கிட்டத்தட்ட டேப்லெட்டுக்கே ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணேன். அது வேஸ்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோன்னா முன்னாடி நம்ம புறாங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்தோம்னா எந்த ஒரு நோயுமே வராது. ரெண்டாவது கேஜை பார்த்தீங்கன்னா நனையாமல் வச்சுக்கோங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஃபுட்டு. இது ரெண்டும் இருந்தாவே புறாக்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. என்னோடய பீஜனுக்கு நான் இப்போ இதை தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் ஃபுட்டு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க. அதுலேயே pigeon கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். இதான் என்னோடய ஓன் வாய்ஸ் ஃபஸ்ட்டு வீடியோ. பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதுக்கப்புறம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் ரெகுலராக போடுவேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.